Welcome to information Tamil. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, typewriting exam தேர்வு அறையில் செய்ய வேண்டியது என்ன, செய்யக்கூடாதது என்ன அப்படின்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ தேர்வுக்கு தயாராகக்கூடிய மாணவர்கள் முதல்ல என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னா, உங்களுடைய ஹால் டிக்கெட் மற்றும் ஐடி ப்ரூஃப் என்ன கொடுத்துருக்கீங்களோ அந்த ஐடி ப்ரூஃப் கரெக்டாக எடுத்துங்க. அதாவது இப்போ ஆதார் கார்டு கொடுத்துருக்கீங்கன்னா Aadhaar card xerox, Aadhaar card original ரெண்டுமே நீங்கள் எடுத்துங்க. ஸோ இந்த ஐடி ப்ரூஃப் வந்து கரெக்டாக இருக்கா அப்படின்னு கண்டிப்பாக மேட்ச் பண்ணி பார்ப்பாங்க. அதே போல் உங்கள் ஹால் டிக்கெட்டில் கொடுத்துருக்க மிஷின் நம்பர் என்ன கொடுத்துருக்காங்களோ அந்த மிஷின் நம்பர் கரெக்டாக இருக்கா அப்படின்னு உள்ளே வந்து செக் பண்ணி பார்ப்பாங்க ஹால் சூப்பரண்டன்ட்டு. ஸோ அதனால் வந்து அந்த பிளேஸில் கரெக்டாக நீங்கள் போய் உக்காருங்க. அதே போல் எக்ஸாம் ஆரம்பிக்கும் போதே வந்து முன்னாடியே வந்து உங்களுடைய மிஷின்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துங்க. ஸோ செக் பண்ணி உங்கள் மிஷின் வந்து எந்த ஃபால்ட்டும் இல்லை அப்படின்றத நீங்கள் கரெக்டாக வந்து கண்டுபிடிச்சிருங்க. சப்போஸ் எதனா ஃபால்ட் இருக்க மாதிரி தெரிஞ்சிச்சுன்னா முதல்ல பிஃபோராக வந்து இன்டிமேஷன் கொடுத்துட்டு மிஷினை எதனா சேஞ்சஸ் பண்ணுற அளவுக்கு இருந்துச்சு அப்படின்னா சீஃப் சூப்பரண்ட் கையில் சொல்லிவிட்டு மிஷினை வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ அதனால் வந்து முதல்ல வந்து மிஷினை வந்து பார்த்துருங்க. அதே போல் என்னென்ன ஸ்டேஷ்னரி ஐட்டம் தேவையோ அதெல்லாம் நீங்களே எடுத்து போயிடுங்க. பக்கத்தில் பக்கத்துலலாம் வாங்கக்கூடாது. ஏன்னா வந்து கேமரா மூலிமா எக்ஸாம் வந்து வாட்ச் பண்ணுவாங்க, ஹால் சூப்பரண்ட்டும் வந்து வாட்ச் பண்ணி தான் இருக்க போகிறாங்க. ஸோ அதனால் வந்து உங்களுக்கு என்ன தேவையோ பென், பென்சில், ஸ்கேலு, எரேசர் என்ன வேணுமோ அதெல்லாம் நீங்களாம் வந்து எடுத்துன்னு போயிடுங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ஸ்மார்ட் வாட்ச்சு, செல்ஃபோன்ஸு, எலக்ட்ரானிக் கேஜெட்ஸ்லாம் வந்து not allowed. So அதெல்லாம் எடுத்துன்னு போகாதீங்க. அதே போல் எக்ஸாம் ஹாலில் வந்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ண பேப்பர்லாம் வந்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி முடிச்ச உடனே யாருக்கெல்லாம் கொடுத்து அனுப்பிச்சிருங்க. ஸோ அதுவும் வந்து உள்ளே எந்த பேப்பரும் வச்சு நிற்கக்கூடாது. நீங்கள் தேர்வு எழுதுறதுக்கு என்னென்னலாம் தேவையோ, அதாவது உங்களுக்கு கேல்குலேஷன் பண்ணதுக்கான பேப்பர் எல்லாமே அவங்களே கொடுத்துருவாங்க. அதாவது டைப் பண்ணக்கூடிய பேப்பர், கேல்குலேஷன் பண்ண பேப்பர் எல்லாமே அவங்களே கொடுத்துருவாங்க. எக்ஸாம் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு காது கொடுத்து கேட்டு நீங்கள் ஃபில் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்சால் கூட ஒரு தடவை வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்றத நீங்கள் கேட்டு ஃபில் பண்ணுங்கள். மெயினாக வந்து துண்டுச்சீட்டு ஃபில் பண்ணும்போது கேர்ஃபுல்லாக செக் ஃபில் பண்ணணும். ஸோ அதில் உங்களுடைய நேம், அதுக்கு அடுத்தது வந்து ஹால் டிக்கெட்டில் இருக்கக்கூடிய ரிஜிஸ்டர் நம்பர் பார்த்து தெளிவாக வந்து எழுதுங்க. ஸோ இதில் எந்த விதமான மிஸ்டேக்ஸும் பண்ணாமல் வந்து பார்த்துங்க. அதே போல் இந்த துண்டுச்சீட்டை தவிர வேறு எங்கேயும் உங்களுடைய பெயரையோ ரிஜிஸ்டர் நம்பரையோ எங்கேயுமே நீங்கள் மார்க் பண்ணி எழுதுனீங்கன்னா மால் ப்ராக்டிஸில் புக் பண்ணிடுவாங்க. ஸோ அதனால் அந்த மாதிரி தெரியாத தேவையில்லாத நடவடிக்கைகள்லாம் நீங்கள் வந்து மேற்கொள்ளாதீங்க. அதே போல் வந்து எக்ஸாம் ஆரம்பிக்குதுன்னா அவங்களே முன்னாடியே வந்து உங்களுக்கு பிஃபோர் இன்டிமேஷன் வந்து கொடுத்து கொஷின் பேப்பர்ஸு எல்லாமே கொடுத்துருவாங்க. அட்னஸ் ஷீட்டு, ஸோ அட்னஸ் ஷீட்டில் எங்கே சைன் பண்ணணும், கொஷின் பேப்பர் கொடுத்துட்டு எப்போ நீங்கள் அடிக்கணும், விசில் அடித்த உடனே ஸ்டார்ட் பண்ணணும்னு சொல்லுவாங்க. ஸோ விசில் அடித்தோடனே ஸ்டார்ட் பண்ணுங்கள். விசில் அடித்து ஸ்டாப் பண்ணணும் அப்படின்னாங்கன்னா ஸ்டாப் பண்ணிவிடுங்க. நீங்கள் அதுக்கப்புறமா அவங்க ஸ்டாப் பண்ணணும்னு சொல்லி நீங்கள் அடிச்சுன்னா இருக்காதிங்க. ஏன்னா அதெல்லாம் தேவையில்லாத இஷ்யூஸ் வந்து க்ரியேட் பண்ணும். ஏன்னா ஃபுல்லாகவே கேமரா மூலிமா வந்து எக்ஸாம் வந்து வாட்ச் பண்ணுறாங்க. அதே போல் எக்ஸாம் ஹாலில் எல்லோரும் அடிக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வேகமாக அடிப்பாங்க. ஸோ அதனால் நீங்கள் பதட்டம் அடைஞ்சு தவறாக வந்து டைப் பண்ணாதீங்க. கரெக்டாக வந்து டைப் பண்ணுங்கள். அந்தளவுக்கு நீங்கள் டைப் பண்ணிங்களாவே, கரெக்டாக நீங்கள் டைப் பண்ணிங்களாவே நீங்கள் பாஸ் ஆகிடுவீங்க.
ஸோ இது போன்ற சின்ன சின்ன தவறுகள் இப்போ நம்ம சொன்னதில் எந்த தவறுமே நீங்கள் செய்யாதீங்க. ஸோ கரெக்டாக ரிலாக்ஸாக போயிட்டு எக்ஸாம் எழுதிங்க அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக பாஸ் பண்ணிடலாம். ஃபஸ்ட் வந்து செகண்ட் பேப்பர் கொடுப்பாங்க. ஸோ செகண்ட் பேப்பர் நீங்கள் டைப் பண்ணி முடிச்சு ஆன்சர் ஷீட் எல்லாமே வாங்கினோடனே ஃபஸ்ட் பேப்பர் கொடுப்பாங்க. ஸோ ஃபஸ்ட் பேப்பர் அதுக்கடுத்து டைப் பண்ணி answer sheet. So answer sheet அதை மாதிரி கட்டும்போது வந்து கரெக்டாக கேர்ஃபுல்லாக கட்டி கொடுங்க. ஸோ ஆன்சர் ஷீட்டு ரேப்பர் ஷீட்லாம் கரெக்டாக நீங்கள் வந்து கட்டி கொடுங்க. எதுவும் பேப்பர் ஆன்சர் ஷீட் கீழே விழுற மாதிரியோ ஸோ அந்த ஸ்டேஜ் எல்லாம் கட்டாதீங்க. தெளிவாக கட்டி கரெக்டாக வந்து கொடுத்துடுங்க. ஆன்சர் ஷீட் கொடுக்கும்போது கூட உங்களுடைய நேம் ரிஜிஸ்டர் நம்பர்லாம் கரெக்டாக.